இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஹிட்லர் சொன்னதாய் ஒரு செய்தி உண்டு. நான் இந்த உலகத்தில் 90% யூதர்களை கொன்று விட்டேன், ஒரு 10% மட்டும் விட்டுட்டு போறேன். ஏன்னா இவன் எவ்வளவு மோசமானவங்கிறத நீங்க அந்த 10% பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக விட்டுட்டு போறேன் என்று ஹிட்லர் சொன்னதாய் ஒரு பதிவு உண்டு. ஆக 4 லட்சம் பேரை கொன்ற நெப்போலியன் 60 லட்சம் யூதர்களை கொலை செய்த ஹிட்லர் ஏன் எல்லாம் இந்த சமுதாயத்தை மட்டும் கொல்ல வேண்டும்? காரணம், வரலாறு முழுக்க துரோக வரலாறுகள் மட்டும்தான். இன்றைக்கும் அதுதான். யாரோ வல்லரசுகள் அரபு நாடுகளின் வளங்களை ஆக்கிரமிப்பதற்கு இவன் ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து கொண்டு பலஸ்தீனை அடித்தார்கள், சமீபத்தில் லெபனானை அடித்தார்கள், இப்போது ஈரானோடு மோதி இருக்கிறார்கள். அதற்கு பிறகு இப்ப யமனில் ஹூதிகளோடு தாக்குதல் நடத்திய பின் யமனோடும் மோதி இருக்கிறார்கள். தன்னை சுற்றி இருக்கிற 4 தேசமும் பெரிய எதிரிகள். இந்த பாதுகாப்பு ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்க முடியாது. சுற்றிலும் இருக்கிற எல்லா அண்டை வீட்டானும் எதிரியாகிவிட்டால் ஒன்று இறந்து போக வேண்டும் அல்லது வீட்டை காலி செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு சுற்றி உள்ள நாடுகள் எல்லாம் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறது. தொடர்ந்து தாக்குவோம் என்கிறார்கள். நீங்கள் நேற்றைக்கு ஊடகங்களில் பார்த்திருக்கலாம், ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் தகுந்த பதிலடி ரொம்ப வீரியத்தோடு இருக்கும் என்று திரும்பவும் அவர் பேசியிருக்கிறார். இங்கே நாட்டில இருக்கிற உலகத்தில இருக்கிற ஊடகம் எல்லாம் ஊதி பெரிதாக்குகிற வகையிலே அவரவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். ஆயுதம் இவங்கள்ட்ட அதிகமா, அவங்கள்ட்ட அதிகமா, இவர்களிடம் எவ்வளவு, அவர்களிடம் எவ்வளவு, ஏவுகணை எவ்வளவு, ஸ்கர்ட் எவ்வளவு, என்னென்னமோ பட்டியல் போட ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு போர் சூழல் அபாயத்தை உலகத்திற்கு பெரும் பெரும் நாடுகள் எல்லாம் ஏற்படுத்தவில்லை. பெரும் பெரும் நாடுகள் எல்லாம் அமைதியாக இருக்க ஒரு சின்னஞ்சிறிய பிரதேசம் உலகத்தினுடைய அமைதிக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு இருந்த ஆதரவு விலகும், விலகி போகும். இந்த வாரத்தில் பிரான்ஸ் அறிவித்திருக்கிறது, இஸ்ரேலுக்கான எல்லா ஏற்றுமதிகளையும் ரத்து செய்கிறோம். அத்தனை கோழைத்தனமான முடிவு என்று அந்த இஸ்ரேலுடைய பிரதமர் பேசியிருக்கிறார். ஆனால் அமைதிக்கு உலகத்தை இட்டு செல்ல வேண்டுமானால் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்று தெளிவாக பேசியிருக்கிறது இன்றைக்கு பிரான்ஸ். எல்லாத்தையும் விட ஆபத்து அதிகம் என்பது இந்த உலகத்தில் யூதர்களுக்கு தெரியும், யூதர்களுக்கு தெரியும். காரணம், பலஸ்தீன் என்பது கியாமத்து வரை நீ ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கவே முடியாது. இப்போது ஒரு வருஷம் நிறைவாக இருக்கிறது. இன்னமும் பல வருஷமானாலும் அவர்கள் ஆண்டு விழா கொண்டாடுவார்களே தவிர மாண்டு போக மாட்டார்கள். அது அவர்களின் ரத்தத்தோடு ஊறியது.
ஹார்ட்ஸ் அப்படின்னு ஒரு பத்திரிகை, ஸ்டேட்ஸ்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு இதழ், ஹீப்ரு மொழியில வெளிவரக்கூடிய இதழ். அதுல ஒரு இஸ்ரேலின் நேசரான யூதர் ஒருவர் கட்டுரை எழுதியிருக்கிறார். இந்த வாரத்தில் வெளிவந்திருக்கிற கட்டுரை இணையதளத்தில் நீங்கள் பார்க்கலாம். மிகவும் அதிகமான பேரால் கருத்தாழம் மிக்கது என்று பகரப்படுகிற கட்டுரை. தலைப்பு என்ன தெரியுமா? Israel takes its last breath. இது கட்டுரையினுடைய தலைப்பு. இஸ்ரேல் தன் கடைசி மூச்சை விடுகிறது, இதுதான் தலைப்பு. இதற்கு கீழே இஸ்ரேலுடைய டோட்டல் வரலாறுகளையும் கொண்டு வருகிறார். அவர் யூதர், அவர் யூதத்தை சார்ந்தவர். ஆனாலும் இங்கே நடைபெறுவது இந்த பூமியில மிகப்பெரிய அக்கிரமம், இஸ்ரேல் அழிந்து கொண்டிருக்கிறது என்று எழுதுகிறார். It's last breath என்றால் கடைசி மூச்சு விடுகிறது. நம்ம பாணியில சொன்னா சக்கராத்து கண்டிஷன் என்பது அவர் சொல்ல வருகிற செய்தி. அவர் சொல்லுகிறார், நாங்கள் எந்த வரலாற்று காலத்திலும் இப்படி ஒரு மக்களை சந்தித்ததில்லை. பலஸ்தீன் மக்களை சொல்லுகிறார், இப்படி ஒரு மக்களை சந்தித்ததில்லை. திரும்ப திரும்பவும் எழுந்து நிற்கிற, திரும்ப திரும்பவும் வீரியத்தோடு போராடுகிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் இதுவரையும் பார்த்ததில்லை. நான் என்னுடைய நேசர்களான யூதர்களுக்கு சொல்லுகிறேன், யூத அரசு மூழ்கி போவதை நாம் கண்ணாலே காணும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த அரசு மூழ்கி போகிற நாள் வெகு தூரம் இல்லை என்று எழுதுகிறார். யூதர்கள்லையும் வலதுசாரி இடதுசாரி எல்லாம் இருக்கு. இடதுசாரியில லெப்ட் அவர் கிதியோன் அப்படின்னு சொல்றவரு, இந்த கட்டுரையில மேற்கோள் காட்டப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், நாங்கள் பார்த்த வரையில் உலக மக்களில் பலஸ்தீன் மக்கள் மட்டும் தனி வித்தியாசமானவர்கள், தனி வித்தியாசமானவர்கள். நாங்கள் அந்த நாட்டு இளைஞர்களுக்கு போதைகளை சப்ளை செய்து பார்த்தோம், வாங்கிக் கொள்ளவில்லை. பெண்களை சப்ளை செய்து பார்த்தோம், திரும்பி கூட பார்க்கவில்லை. வேற வழியே இல்லை, இவன் பிரதேசத்திற்கும் நமக்கும் இடையிலே சுவர் எழுப்பலாம் என்று சொல்லி சுவரும் எழுப்பி முள் கம்பி போட்டு வைத்தோம். ஆனால் அவர்கள் அங்கிருந்து சுரங்கப்பாதை போட்டு எங்களை நோக்கி வருகிறார்கள். எந்த வகையிலேயும் அவர்களை அழிப்பதற்கு என்னென்ன முகாந்திரம் இருக்குமோ அது எதுவுமே எங்களுக்கு எடுபடவில்லை என்று எழுதுகிறார். நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இவ்வளவு தூரம் நடக்கிறது, அல்லாஹ் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஒரே நாள்ல அந்த நாடே நாசமா போற மாதிரி. இறைவனுக்கு ஒரு நியதி உண்டு, அதற்கு ஒரு காலமும் தவணையும் உண்டு. ரப்புக்கு இதற்கு பின்னாலே பல்வேறு சோதனைகள் உண்டு. காட்டிக் கொண்டுதான் இருக்கிறான், நாம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஏன் சர்வதேச அளவில் இந்த தகவல்கள் போய் சேரவும் வேண்டும். அமெரிக்காவிலே யூதர்கள் நிறைந்து வசிக்கிற பகுதி ரெண்டு.
ஒன்னு நார்த் கரோலின் அப்படின்னு சொல்ற பகுதி, இன்னொன்னு புளோரிடா. இந்த ரெண்டு தான் யூதர்கள் ஆதிக்கம். அதுலயும் அந்த நார்த் கரோலின் என்பது முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆயுத சப்ளை செய்கிற, ஆயுதங்களை தயார் செய்கிற தொழிற்கூடங்கள், தளவாடங்கள், ராணுவ கேம்ப் எல்லாமே அங்குதான் இருக்கிறது. அத்தனையும் 99% இஸ்ரேலுக்கான ராணுவ சப்ளை நார்த் கரோலினிலிருந்து போகிறது அமெரிக்காவின் சார்பாக. முழுக்க முழுக்க அங்கேயும் யூதர்கள் தான் இருக்கிறார்கள். இவ்வளவு ஆயுதங்களை சப்ளை செய்கிற அந்த இடத்துல வசிக்கிற மக்கள் தொகை 1 கோடி பேர். ஒவ்வொரு தடவையும் விமானம் இஸ்ரேலுக்கு இராணுவத்தை ஆயுதங்களை ஏற்றி கொண்டு கிளம்புகிற போது ஒரு பெருங்கூட்டம் கீழிருந்து பலஸ்தீனியர்களை கொல்லுங்கள், கில் பலஸ்தீனியன்ஸ் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே கோஷமிட்டுத்தான் விமானத்தை அனுப்புவார்கள். இதுவெல்லாம் நார்த் கரோலிலே அன்றாடம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. பலஸ்தீனியர்களை கொல்லுங்கள். நல்லா சொல்றதுன்னா மிலிட்டரி பவர் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு அந்த இடம்தான். 2 நாள் கூட அமெரிக்காவின் ஆயுதம் இல்லை என்றால் இஸ்ரேலால் தாக்கு பிடிக்க முடியாது. இது வல்லுநர்கள் கருத்து, நாம் சொல்லவில்லை. ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. அப்ப ஆயுத சப்ளை செய்கிற நார்த் கரோலின் அல்லாஹுடைய ஏற்பாடு ஹெலினின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பிரளயம், தூஃபான் வந்திருக்கிறது. அது என்னமோ தெரியல, எந்த ஸ்டேட்டுக்கும் இல்லாம அந்த ஸ்டேட்டுக்கு மாத்திரம், நார்த் கரோலின் மாத்திரம். நீங்கள் இணையதளங்களிலே இந்த ஹெலினி என்று சொல்லி தூஃபானை, வெள்ளப்பிரளயத்தை எவ்வாறு சேதப்படுத்தி இருக்கிறது என்பதை பாருங்கள். எலும்பு கூடு மாதிரி அந்த ஊர் இன்னைக்கு 1 கோடி பேர் இருப்பதாக சொன்னேனே, 80 லட்சம் பேர் வீடு இல்லாமல் முகாம்களிலே இருக்கிறார்கள். 1 கோடியிலே 80 லட்சம் வீடு இல்லை, உடை இல்லை, வானமே கூரை, அனாதைகளை போல தெருவிலே வந்து கிடக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை காரணம் தெரியவில்லை, நமக்கு நன்றாக தெரியும். இஸ்ரேலுடைய அத்துமீறல் அத்தனைக்கும் ஆயுதம் சப்ளை செய்கிற இடத்திற்கு ரப்பு செய்திருக்கிற ஒரு ஏற்பாடு என்று சொல்லலாம். இங்க இன்னொன்னு கூட ஞாபகத்துக்கு வருது, ரொம்ப பொருத்தமானது. அதாவது வேர்ல்டு பேங்க், உலக வங்கி ஒரு வருஷமா இந்த வாரத்தோடு பலஸ்தீனுடைய தாக்குதல் நிறைவு பெறுகிறது. இந்த ஓராண்டு காலத்தில் உருக்குலைந்து போய் எலும்பு கூடுகளாக இருக்கிற பலஸ்தீனத்தை சீர் செய்ய வேண்டுமானால் $35 பில்லியன் தேவை. $35 பில்லியன் இல்லாமல் பலஸ்தீனத்தை கட்டமைக்க முடியாது என்று உலக வங்கி சொல்லுகிறது. அந்த தகவலையும் நாம் வைத்துக் கொண்டு இப்போ கடந்த 10 நாட்களாக நார்த் கரோலினிலே ஏற்பட்டிருக்கிற யூதர்களினுடைய மையத்தை நோக்கி வந்த அல்லாஹுடைய தூஃபான், இந்த தூஃபான் முடிஞ்சதுக்கு அப்புறம் யுஎஸ் பிரசிடென்ட் சொல்லுகிறார் ஒரு வார்த்தை, நார்த் கரோலினை சரியாக செப்பனிட வேண்டுமானால் $35 பில்லியன் தேவை.
ரப்பு எங்கோ ஒரு கணக்கு வைத்திருப்பதாக புரிகிறது. இதை சரி செய்யவும் 35 பில்லியன் டாலர் வேண்டுமா? அங்கே பலஸ்தீனத்தை சரி செய்யவும் 35 பில்லியன் டாலர் வேண்டும் என்று சொல்லுகிறது. ரப்பு அமைதியாக இல்லை. ஏதோ ஒரு வகை புளோரிடா அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான மாநிலம். அதை விட 90% பேர் யூதர்கள் இருக்கிற மாநிலம் புளோரிடா. அமெரிக்காவினுடைய காங்கிரஸ்ல அதிகார மையங்களாக இந்த புளோரிடாவினுடைய யூதர்கள் தான் இருக்கிறார்கள். தேவையான தீர்மானத்தை தேவையான நேரத்தில் அமெரிக்க செனட்டில் வைத்து இவர்களால் பாஸ் செய்ய